Hello my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு அசத்தலான சுவையோட நம்ம கிராப் மசாலா பண்ணலாம். கிராப் மசாலா பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் எப்படி பண்ணுவேன்னா, பெப்பர், அப்புறம் ஜீரகம், அப்புறம் கொஞ்சோண்டு கோகோனட் இவ்வளோ போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்குவேன்.
என்ன வேகலை, கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் பெரிய அரிசி.
ரைஸ் ஆல்ரெடி போட்டாச்சு, அது என்ன வேகலை. சும்மா கிச்சனில் நிற்கும் போது நமக்கு அப்பப்போ டான்ஸ் வரும், நம்மளே ஆடிக்க வேண்டியது தான். நமக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரியும் இருக்கும். மசாலா நல்லா கொதிக்குது, எடுத்து டேஸ்ட்டு பார்த்துடலாம்.
அருமையாக இருக்குது, கரெக்டாக இருக்குது, மசாலாலாம் கரெக்டாக இருக்குது. ஓகே.
கொதிக்க கொதிக்க நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த கோல்டெல்லாம் இருக்கிற டைம் கூட இது எடுத்திங்கன்னா இன்னுமே நமக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். ஈவினிங் மஸ்கட் நைட் ஃபெஸ்டிவல் போயிருந்தோம். அங்கே நடக்கிற water show and drone show ரெண்டுமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். வாட்டர் மியூசிக் ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆடும், கரெக்டாக பாருங்கள். நான் வாய்ஸ் மியூட் போடுறேன்.
طريقها للأمام، حيث يعمل الإنسان والآلة معا، يتطوران معا في مشهد من التقدم.
இப்போ ட்ரோன் ஷோ பார்க்கலாம். பாருங்கள், ட்ரோன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இனி வந்து ஒவ்வொரு ஷேப்பாக அழகாக நமக்கு ஷோ பண்ணிகிட்ருக்கோம். நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கலாமா, இது ஒரு தொடர்கதை. பாட்டு பாடணும்னு தோணுச்சு, பாடிட்டு இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். மறக்காம சேனல் சப் பண்ணிக்கோங்க.